السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله والحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. அன்பார்ந்தவர்களே, கடந்த வகுப்புகளிலே நாம் ஈமானுடைய கடமைகளை பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைய வகுப்பிலே இஸ்லாத்துடைய கடமைகளை பார்ப்போம். இஸ்லாத்துடைய கடமைகள் 5. இந்த 5 விடயங்களின் மீதுதான் இஸ்லாம் நிறுவப்பட்டுள்ளது. அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறுகின்ற போது, புனியல் இஸ்லாமு அலா ஹம்சின், இஸ்லாம் என்பது 5 விடயங்களின் மீது நிர்ணயிக்கப்பட்டுள்ளது, அதாவது நிர்மாணிக்கப்பட்டுள்ளது என்று கூறுகிறார்கள். ஷஹாதத்தி அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு, உண்மையாக வணங்கப்படுவதற்கு தகுதியானவன் அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு யாரும் இல்லை என்றும், முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுடைய அடியாரும் தூதரும் என சாட்சியம் கூற வேண்டும். இரண்டாவது வ இகாமிஸ் ஸலாஹ், தொழுகையை நிலைநாட்ட வேண்டும். வ ஈதா இஸ் ஸகா, ஜகாத்தை நிறைவேற்ற வேண்டும். வ ஹஜ்ஜில் பைத்தி, ஹஜ்ஜை நிறைவேற்ற வேண்டும். வசௌமி ரமதான், ரமதான் மாதத்தில் நோன்பு நோட்க வேண்டும். எனவே விசுவாசம், தொழுகை, ஜகாத், ஹஜ், நோன்பு, இந்த 5 விடயங்களும் தான் இஸ்லாத்துடைய கடமைகளாக இருக்கிறது. இதிலே முதலாவது கடமை ஷஹாதத்தான், 2 சாட்சியங்கள். அதாவது ஷஹாதத்து அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதன் ரசூலுல்லாஹ், உண்மையாக வணங்கப்படுவதற்கு தகுதியானவன் அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு யாரும் இல்லை என்று சாட்சியம் கூறுவதோடு, முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுடைய அடியாரும் தூதரும் என சாட்சியம் கூற வேண்டும். இந்த 2 சாட்சியங்களும் தான் இஸ்லாத்துடைய திறவுகோலாக இருக்கிறது. ஒரு மனிதன் இந்த 2 வார்த்தைகளையும் கூறாமல் அவன் இஸ்லாத்திலே நுழைய முடியாது. இந்த இரண்டும் தான் இஸ்லாத்தில் நுழைவதற்கு ஆரம்ப திறவுகோலாக இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறுகின்ற போது, உமிர்து அன் உகாத்திலன் நாஸ, அதாவது நான் மனிதர்களுடன் போராடுமாறு பணிக்கப்பட்டுள்ளேன். அவர்கள் உண்மையாக வணங்கப்படுவதற்கு தகுதியானவன் அல்லாஹ் என்று சாட்சியம் கூறி, முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹுடைய தூதர் என்று சாட்சியம் கூறி, தொழுகையை நிலைநாட்டி ஜகாத்தையும் கொடுத்து வரும் வரை நான் அவர்களுடன் போராடுமாறு ஏவப்பட்டுள்ளேன் என்று கூறினார்கள். இவைகளை அவர்கள் செய்து விடுவார்கள் என்றால், விசுவாசம் கொண்டு தொழுகையை நிலைநாட்டி ஜகாத்தையும் கொடுத்து விடுவார்கள் என்றால், என்னிடத்திலிருந்து அவர்களுடைய உயிருக்கும் சொத்துக்களுக்கும் பாதுகாப்பு பெறுவார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். எனவே இவைகள் நிலைநாட்டப்படுவதற்காக யுத்தம் புரியுமாறு போராடுமாறு ஏவப்பட்டுள்ளேன் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். அதே போன்று இன்னும் ஒரு ஹதீஸிலே குறிப்பிடுகின்ற போது, மன் கான ஆஹிரு கலாமிஹி லா இலாஹ இல்லல்லாஹ் தஹலல் ஜன்னா, எவருடைய கடைசி வார்த்தை இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவுடன் அமைகிறதோ அவர் சுவர்க்கத்தில் நுழைந்து விட்டார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற வார்த்தையுடைய பொருளை நாம் பார்ப்போமானால், மனிதன் இந்த வார்த்தையை நாவினால் மொழிய வேண்டும், நாவினால் சொல்ல வேண்டும், உள்ளத்தால் அது எதனை நாடுகிறதோ அதனை உறுதி கொள்ள வேண்டும். அதாவது உண்மையாக வணங்கப்படுவதற்கு தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர ஒருவரும் இல்லை என வாயால் சொல்வதை, நாவினால் மொழிவதை உள்ளத்தினால் அவன் உறுதி கொள்ள வேண்டும். அல்லாஹ்வை தவிர்த்து வணங்கப்படக்கூடிய அனைத்தும் நிராகரிக்கப்பட்டதாக, வழிகேடாக இருக்கிறது, தவறான முறையிலே வணங்கப்பட்டதாக அமையும். இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்பது அல்லாஹ்வை தவிர உண்மையான கடவுள் வேறு எந்த கடவுளும் இல்லை என மறுக்கிறது, நிராகரிக்கிறது. அதே நேரத்திலே இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர, லா இலாஹ உண்மையாக வணங்கப்படுவதற்கு எந்த கடவுளும் இல்லை, இல்லல்லாஹ் அல்லாஹ்வை தவிர என்று உறுதிப்படுத்துகிறது. அல்லாஹ்வை தவிர ஏனைய கடவுள்களாக வணங்கப்படக்கூடிய அனைத்தும் உண்மையான கடவுள் இல்லை, அல்லாஹ் தான் உண்மையானவன் என்பதை இந்த வார்த்தை நமக்கு கூறுகிறது. அல் குர்ஆனிலே அல்லாஹ் குறிப்பிடுகின்ற போது, ஃபமன் யக்ஃபுர் பித்தாகூதி வயுமின் பில்லாஹ், யார் அந்த தாகூத்தை மறுத்து அல்லாஹ்வை இறை விசுவாசம் கொள்கிறார்களோ, ஃபகத் இஸ்தம்சக பில் உர்வத்தில் உஸ்கா, பலமான கயிற்றை அவர்கள் பற்றி பிடித்துக் கொண்டார் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. இங்கே தாகூத் என்று சொல்வது ஷைத்தான். அல்லாஹ் அல்லாதவைகள் வணங்கப்படக்கூடிய அனைத்தும் ஷைத்தானா, தாகூத்தாகத்தான் கருதப்படும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உலகத்திலே ரசூல்மார்களை, தூதர்களை அனுப்பிய அந்த உயரிய குறிக்கோளை நாம் பார்ப்போமானால், ஒன்று அல்லாஹ்வை ஓர்மைப்படுத்த வேண்டும், வணக்கத்திலே அல்லாஹ்வை ஒருமைப்படுத்த வேண்டும், வேறு யாரையும் இணை வைத்துவிடக் கூடாது என்ற இந்த உயரிய நோக்கத்துக்காகத்தான் தூதர்களை அல்லாஹ் அனுப்பி வைத்திருக்கிறான். இதனை பற்றி அல் குர்ஆனிலே அல்லாஹ் குறிப்பிடுகின்ற போது, வலகத் பஅஸ்னா ஃபீ குல்லி உம்மத்தின் ரசூலா, அதாவது நாம் ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் ரசூல்மார்களை, தூதர்களை நாம் அனுப்பி வைத்தோம். எதற்காக? அனிஅபுதுல்லாஹ வஜ்தனிபுத் தாகூத். அல்லாஹ் வணங்கப்பட வேண்டும், அவன் வணக்கத்திலே ஒருமைப்படுத்த வேண்டும், ஒருமைப்படுத்தப்பட வேண்டும். அங்கே தாகூத் அது அல்லாதவைகளை தவிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதை போதிப்பதற்காகத்தான் அல்லாஹ் தூதர்களை அனுப்பி வைத்ததாக அல் குர்ஆன் கூறுகிறது. எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எம்மை பரிசுத்தமான இறை விசுவாசம் உள்ளவர்களாக, ஏகத்துவத்தை கொண்டவர்களாக, நபியுடைய வழியை பின்பற்றி நடக்கக்கூடிய நன்மக்களாக நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கியருள் புரிவானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ்.